வணக்கம். இன்றைய செய்திகள். ஆந்திர மாநிலம் குண்டூரில் பரவும் மர்ம நோய்க்கு கடந்த 2 மாதங்களில் மட்டும் 20 பேர் உயிரிழந்ததை அடுத்து அம்மாவட்டத்தில் சுகாதார அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. நேற்று செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 9:57 துவங்கி நள்ளிரவு 1:27 வரை நீடித்த அரிய முழு சந்திர கிரகணத்தை மக்கள் வெறும் கண்களால் பார்த்து ரசித்தனர். கடந்த மார்ச்சில் இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் காணப்பட்டது. அதன் பின்னர் முழு சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி நேற்று இரவு 9:57 துவங்கி நள்ளிரவு 1:27 வரை நீடித்தது. இது மிக நீண்ட சந்திர கிரகணமாகும். உக்ரைன் மக்களை கொலை செய்வதையும் அமெரிக்கர்களின் வேலைவாய்ப்பை பறிப்பதையும் நிறுத்துங்கள் என்று அமெரிக்க அதிபரின் வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவோரா இந்தியாவை குறிவைத்து குற்றம் சாட்டியுள்ளார். ஜிஎஸ்டியில் செய்யப்பட்டுள்ள மாற்றத்தை தொடர்ந்து பொருட்களின் விலை குறைக்கப்படவில்லை என்று மத்திய மறைமுக வரிகள் மற்றும் சுங்க வாரியத்திற்கு புகார் வந்தால் அது குறித்து தொழில்துறை அமைப்புகளின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்று சிபிஐசி தலைவர் சஞ்சய் குமார் அகர்வால் தெரிவித்துள்ளார். டெல்லி, பஞ்சாப் மாநிலங்களில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் மக்களுக்கு உதவ ஆர்வம் காட்டாமல் ஆம் ஆத்மி கட்சி தலைவர் கேஜ்ரிவாலும் டெல்லி எதிர்க்கட்சித் தலைவர் அதிஷியும் அரசியல் அறிக்கைகள் விடுவதாக டெல்லி பாஜக தலைவர் வீரேந்திர சச்தேவா விமர்சித்துள்ளார். அமெரிக்காவுடன் வர்த்தகத்தில் நிலவும் முட்டுக்கட்டையால் நாட்டின் பொருளாதாரத்தில் நிகழ் நிதியாண்டில் இரண்டாவது காலாண்டில் சில தாக்கங்கள் இருக்கும் என்று தலைமை பொருளாதார ஆலோசகர் வி. ஆனந்த் நாகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். நாளை செப்டம்பர் 9ஆம் தேதி குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடைபெறவுள்ளதால் எம்பிக்களுக்கு வாக்களிப்பது குறித்து பயிற்சி அளிக்கப்படுகிறது. துணை ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சிகளும் தங்கள் எம்பிக்களுக்கு வாக்களிக்க பயிற்சி கொடுக்கின்றன. புற்றுநோய்க்கு தடுப்பூசி கண்டுபிடித்து ரஷ்யா சாதனை படைத்துள்ளது. இவை விரைவில் பயன்பாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு புதிய நம்பிக்கையை அளிக்கும் வகையில் இந்த அறிவிப்பு உலக அளவில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. பிரிட்டனில் பயங்கரவாத இயக்கமாக அறிவிக்கப்பட்ட பாலஸ்தீன் ஆக்ஷன் அமைப்புக்கு ஆதரவாக லண்டனில் போராட்டத்தில் ஈடுபட்ட 425க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். உக்ரைனில் ரஷ்யா நடத்திய மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலில் அந்நாட்டு தலைநகர் கீவ்வில் உள்ள அமைச்சரவை கட்டடம் சேதமடைந்துள்ளது. ரஷ்யா, இந்தியா, சீனா உறவானது பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான பரஸ்பர மரியாதையின் வெளிப்பாடு என்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்கே லாவ்ரோவ் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா இந்தியா இடையிலான வர்த்தக உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ள நிலையில் இதில் தீர்வு காண்பதற்காக மத்திய அரசால் நியமிக்கப்பட்டுள்ள ஆலோசகர் ஜேசன் மில்லர் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பை சந்தித்து பேசியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.